ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகம் இன்று பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி வெற்றிகரமாக இரண்டாவது முறையாக நாற்பத்தி ஏழாவது அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றார். அவருடைய பதவியேற்பு விழாவில் உலகினுடைய பல்வேறு நாடுகளுடைய தலைவர்கள்லாம் பங்கெடுத்தாங்க. இந்தியாவிலிருந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar போன்றோரெல்லாம் பதவியேற்றார்கள். இது நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் தேர்தல் வருகிற போது அதுவரைக்கும் ஜோ பைடனுடைய ஜனநாயக கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருந்த எலான் மஸ்க் அவருடைய நிறுவனம், திரு விவேக் ராமசாமி, தமிழ்நாட்டிலேருந்து திரு விவேக் ராமசாமி அவங்களுடைய டிஓஜி அப்படிங்கிற அந்த நிறுவனம் எல்லாமே யாருக்காக தேர்தல் பரப்புரை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, ஜோ பைடனுடைய ஜனநாயக கட்சிக்கு அதுவரை செய்து கொண்டிருந்தவங்க ட்ரம்புக்காக மாறுறாங்க. முழுமையாக ட்ரம்புக்காக தங்களுடைய பிரச்சாரங்களை எல்லாம் கட்டமைக்கிறாங்க. தங்களுடைய எக்ஸ் தளம் முழுவதும் எலான் மஸ்குடைய டெஸ்லா எக்ஸ் தளம் ட்ரம்பினுடைய வெற்றிக்காக பல்வேறு விஷயங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்க. அவங்களுடைய வாக்குறுதிகள்லாம் நிறைய கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனால் கையெழுத்து இயக்கங்கள் இதெல்லாமே எக்ஸ் தளத்தில் நிறைய நடக்குது. எல்லாமே ட்ரம்பை அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சது வெற்றிகரமாக நடந்து விட்டது. இதுக்கு முன்பு, இதுக்கு முந்தைய காலகட்டங்களில் கூட இல்லாத அளவுக்கு எலான் மஸ்க் அமெரிக்கா தேர்தலில் முக்கிய பங்காற்றினார். அந்த இடத்துல தான் அவருக்கு ஏதாவது ஹானர் பண்ணணும், அவருடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஹானர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குழுவில் இருந்தவர் தான் விவேக் ராமசாமி. உங்களுக்கு தெரியும், இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மனிதர். அதுக்கு பிறகு அவங்களுடைய தொழில் நிமித்தமாக அவங்களுடைய குடும்பம் அங்கே போய் அங்கே இருக்கிறவங்க. அவர் தான் இந்த நிறுவனத்தில் ஒரு முக்கியமான பங்கு இருக்கிறாரு. இவங்களுக்கு ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டை வெற்றி பெற்ற பிறகு கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறையை ட்ரம்ப் கொடுத்துட்ருக்காரு. அப்படி இவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட துறை தான் டிஓஜிஇ, அதாவது திறன் மேம்பாட்டுத்துறை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஃபிஷியன்சி அப்படிங்கிற ஒரு துறை ஒதுக்குறாங்க. இந்த துறைக்கு விவேக் ராமசாமி தலைமை தாங்குவார் அப்படின்னு பார்த்த போது அவர் அந்த பதவிக்கு வரவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி ஏதோ உள்ளுக்குள்ள பிரச்சனையை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறதான். என்ன பிரச்சனை? H one B visa. H one B visa அப்படிங்கிறது அங்கே ஒரு பெரிய இதான். தேர்தலுக்கு முன்னாடி ஹெச் ஒன் பி விசாவை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணுவாங்க அப்படிலாம் எதிர்பார்க்கப்பட்டது. பட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, பிப்ரவரி இருபதற்கு முன்பு இங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும்தான் அந்த அமெரிக்காவுடைய குடியுரிமை கிடைக்கும், அதுக்கு பிறகு அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால் கிரீன் கார்டு வச்சிருக்கிறவங்க, அமெரிக்காவினுடைய ஹெச் ஒன் பி விசா அதை வைத்திருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒரு அச்சமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்காகவே சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே குழந்தையை பெற்றுக்கணும் அப்படின்னு தான் அந்த குழந்தைக்கு அமெரிக்காவுடைய குடியுரிமை கிடைக்கும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் போச்சுது. இது எழும்பும்போது அந்த நாட்டினுடைய தொழில்துறையில் பல பிரச்சனைகள் வரும். இதை விவேக் ராமசாமி எழுப்புறாரு. இது ஒரு பெரிய பிரச்சனையாக வருது. இதற்கிடையில் விவேக் ராமசாமிக்கும் எலான் மஸ்குக்கும் இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஃபிஷியன்சி இதுக்கெல்லாம் ஒரு சின்ன கருத்து முரண்பாடுனால இதில் முதல்ல எலான் மஸ்க் யாரை வெளியேற்றதுக்கு ட்ரம்போடு சேர்ந்து முயல்றாருன்னா விவேக் ராமசாமியை வெளியேற்றிடுறாங்க. ஸோ அவர் வெளியே போயிட்டாரு அப்படின்னு ஃப்ரீயாக இருக்கலாம்னா, அதுக்கு பிறகு எலான் மஸ்க் அவருடைய சில பொருளாதார நடவடிக்கைகள், தொழில்நுட்ப ரீதியான சில விஷயங்கள் ட்ரம்புக்கு பிடிக்கலை. அவருடைய கொள்கை சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்க ட்ரம்புக்கு பிடிக்கல. இப்போ நேரடியாக ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையிலேயே ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் விரிசல் விழுந்திருக்கு. இரண்டு நாட்கள் தான் ஆயிருக்கு அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு. பட் அதற்குள்ளாகவே ஒரு பெரிய பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ள உருவாயிருக்கு. அதுக்கு காரணம் ஓப்பன் ஏஐ குறித்து. ஏன்னா ஓப்பன் ஏஐ உருவாக்கும் போது அந்த நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணவர் எலான் மஸ்க் தான். தேர்தலுக்கும் பெரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணதும் எலான் மஸ்க் தான். இப்போ அந்த ஓப்பன் ஏஐயுடைய அந்த நிறுவனம் சார்ந்த சில பிரச்சனைகள் இதில் பிரதானமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. பட் என்ன தொடர்ந்து இருக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய செய்திகள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்ட ட்ரம்ப் அவருடைய பதவியேற்பு விழாவில் இந்தியா சார்பில் நம் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar கலந்து கொண்டார் அப்படிங்கிற நம்மலாம் பார்த்தோம். அவருக்கு என்ன மாதிரியான முக்கியத்துவம் பதவியேற்பு விழாவில் கொடுக்கப்பட்டிருந்தது, அவருக்கு இருக்கை ஒதுக்குனதுல எல்லாம் எவ்வளவு அமெரிக்காவில் ட்ரம்ப் முக்கியத்துவம் கொடுத்திருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். jaishankar இப்போ சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம், அமெரிக்காவில் ட்ரம்ப் பதவியேற்புக்கு முன்பாகவே அமெரிக்காவில் அந்த ட்ரம்புடைய அந்த குழுவோடு jaishankar சில பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஈடுபட்டிருந்தார். அந்த பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய சந்தோஷமான செய்தியை இந்தியாவுக்கு உருவாக்குறது மாதிரி இருந்துச்சு. இப்போ jaishankar சில விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது இதற்கு முந்தைய டைம் ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருக்கும்போது இந்தியா அமெரிக்கா இடையே ஒரு வலுவான பொருளாதார பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியை நோக்கிய பல திட்டங்கள்லாம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இன்னொன்று, மோடி அமெரிக்காவுக்கு போயிருக்கிற போது அமெரிக்கா கொடுத்த கௌரவம், அவர் இங்கே வரும்போது மோடி செய்த விஷயங்கள், இதெல்லாம் நினைவு கூர்ந்து சில விஷயங்களை சொல்லிட்டு இருந்தார். அதில் முக்கியமான சில விஷயங்களை சொல்கிறாரு. Communication compatibility and security agreement, PECA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய basic exchange and cooperative agreement, இது போன்ற ஒப்பந்தங்கள் அமெரிக்கா இந்தியா இடையே அவருடைய காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு வலிமையாக உருவானதுனால தான் அதற்கு பிறகு ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்தில் கூட அது தொடர்றதுக்கான நிலை தொடர்ந்துச்சு. இப்பவும் மீண்டும் ட்ரம்ப் வந்திருக்கிறதுனால உலக நாடுகளுடைய பார்வை எப்படி இருக்கிறதோ, ஆனால் இந்தியா அமெரிக்கா இடையே ஒரு வலுவான பொருளாதார தொழில்துறை மான சம்பந்தங்கள்லாம் இருக்க போகுது. அதில் குறிப்பாக குவாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குவாட்ரிலேட்ரல் செக்யூரிட்டி டயலாக் அப்படிங்கிற கூட்டமைப்பில் அமெரிக்கா இந்தியா இணைந்து செயல்படுது. இது இந்த இரண்டு நாடுகளுடைய வளர்ச்சி, அதாவது எதிர்கால தொடர்பு துறையில் மிகப்பெரிய முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் அமைச்சரவையில் புதிதாக வெளியுறவுத்துறை அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர் தான் மார்க்கோ ருபியோ அப்படிங்கிறவர். மார்க்கோ ருபியோவை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ் jaishankar சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரு. இது அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேச்சுவார்த்தை. ஏன்னா புதிய வெளியுறவுத்துறை அமைச்சரோடு இவர் சந்திக்கிறாரு. ஏன் அதி முக்கியத்துவமான ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னு இந்த நேரத்தில் நான் பதிவிடுறேன் அப்படின்னா, ஏற்கனவே அமெரிக்காவோடு இந்தியா அப்படிங்கிற அந்த தொடர்பில் விசா ப்ராசஸிங் அது ரொம்ப டிலே ஆயிட்டு இருந்துச்சு, காலதாமதம் ஏற்பட்டு இருந்துச்சு, அது தடைப்பட்டு இருந்து அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை உருவாகி கொண்டிருந்தது. அதுக்கு ஒரு தீர்வு காண்ற விதமாக தான் இந்த சந்திப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா விசா டிலே ஆகிறதுனால இங்கிருந்து தொழில்துறைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அது சம்மந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அமெரிக்காவில் செல்லக்கூடிய இந்தியர்களுக்கு காலதாமதம் ஏற்படுது. இன்னொன்று, படிப்பு மேற்கல்விக்காக அங்கு செல்லக்கூடிய அந்த மாணவர்கள் அந்த நிலையிலையும் ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது. டூரிசம், அமெரிக்காவுக்கு டூரிசம் போகிறவங்களா இருக்கட்டும், ஸோ விசா டிலே ஆகிறதுனால இந்த மாதிரியான ஒரு பெரிய ப்ராசஸ்க்கு பிரச்சனையாக இருந்துட்டுருக்கு அப்படின்னு jaishankar அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கோ ருபியோட இதெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இனி விசா ப்ராசஸ் டிலே ஆகாது அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்காங்க. ஸோ விசா ப்ராசஸ் டிலே ஆகாது அப்படிங்கிறதுனால இனி கல்விக்காக செல்றதா இருந்தாலும் சரிதான், தொழில்துறை இந்த மாதிரியான அம்சங்களுக்கு செல்லும்போது கொஞ்சம் எளிதாக விசா ப்ராசஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் இந்தியாவில் உள்ளவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு மூன்றாவது நாள பாதுகாப்பு கவுன்சில் அலுவலகமான ஓவல் மண்டபத்தில் கொண்டாடினார். அது கொண்டாட்டம் அப்படின்னு சொல்கிறத விட சில முக்கியமான அதிரடி நடவடிக்கைகள்லாம் அங்கே இருந்துச்சு. என்ன காரணம்னா, அந்த பாதுகாப்பு கவுன்சிலில் இருந்த பணியாளர்கள், அந்த உதவியாளர்கள் நூற்றி அறுபது பேர் உடனடியாக நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஏன், எதுக்கு அப்படின்னு அதுக்கு பின்னாடி பல வரலாறுகள்லாம் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க முறையான விளக்கம் கொடுக்கணும். இதற்கு இடையில அமெரிக்காவுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய ஆலோசகர் மைக் வாட்சன் அவரும் பாதுகாப்பு கவுன்சிலுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரையன் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு இரண்டு நிமிட தொலைபேசி உரையாடல். அந்த தொலைபேசி உரையாடலில் ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அது மிக பிரதானமாக இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் கவுன்சில் தலைமை அலுவலகத்தால் அழைக்கப்படும் போது மட்டும் பணிக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற அந்த தொலைபேசி உரையாடல் தான். இது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக அமெரிக்காவுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் ஏற்படுத்தியிருக்கு. என்ன மாற்றங்களை ட்ரம்ப் பாதுகாப்பு கவுன்சிலில் மேற்கொள்ள போகிறார் அப்படின்னு அமெரிக்காவுடைய பாதுகாப்பு துறையே கொஞ்சம் கண் விரித்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.